இந்த ஒரு இது வந்துடும், இந்த இந்த ஒரு மாஸ் வந்துடும். ஆனால் ரஜினி அளவுக்கு வருமா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வியாக இருக்குது. அதே மாதிரி இதில் போடப்பட்ட வரிகள், இவருக்கும் இந்த ஜெயிலர் படத்தில் ஒரு பாட்டு ஒன்று எழுதுறாரு பாருங்க, சூப்பர் சூப்புன்னு ஒருத்தர், அவருக்கும் தான் இப்போ பலத்த போட்டி நிலவும் போல இருக்குது. யார் வந்து ரஜினியினுடைய தீவிரமான ரசிகர்கள் அப்படிங்கிறதுலே ஒரு போட்டி நிலவும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரஜினியை ரசிக்காத ஒருவனால் இப்படிலாம் வரிகளை எழுதவே முடியாது. அவ்வளவு வரிகளை பொறுக்கி பொறுக்கி போட்டிருக்கிறாரு. அதுக்கு அனிருத்தினுடைய இசை ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி அனிருத்தை இளையராஜாவோட பல பேர் கம்பேர் பண்ணுறாங்க. அது அவசியம் இல்லாததுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த ஜென்ரேஷனுக்கான ஒரு இசையை Anirudh கொடுக்குறாரு, அது எல்லா ஜென்ரேஷனுக்குமான இசையை இளையராஜா கொடுத்துட்டார், அவ்வளோதான். ஆனால் அவர் இந்த மாதிரி ஒரு பாடலை அடிக்கணும்னு நம்ம நினைக்கிறதெல்லாம் தேவையில்லாத ஒரு வேலையாக தான் நான் பார்க்குறேன். Anirudh இன்னைக்கு இளைஞர்களுடைய நாடி நரம்பெல்லாம் ஊடுருவி அப்படியே புடிச்சு உழுக்கிறாரு. டேய் பாட்டை கேட்டு ரசிக்கல கொன்றுவோம் உங்களை அப்படின்ட்டு அப்படி வந்து ஒவ்வொரு வரியும் அவர் போட்டிருக்கிறாரு. அதற்கான அந்த அதாவது நவ்வுன்னு ஒரு வார்த்தை வருது இங்கிலீஷில், நவ் அப்படிங்கிறது, அதையே ஒரு மாதிரி உச்சரிக்கிறாங்க. எப்பட்றா இதை வந்து நவ்வுன்னா எப்பட்றா ஒத்துக்க முடியும்? நல்ல வேளை அந்த லிரிக்ஸை போடுறாங்க, அதனால் வந்து அது நவ்வுன்னு நமக்கு தெரியுது. அந்த அளவுக்கு அந்த ப்ரொனவுன்சேஷனை போட்டு இப்படிலாம் யோசிக்கிறதுக்கே ஒரு அறிவு தனியாக வரணும்னு நினைக்கிறேன்னா. ஆனாலும் இந்த ஜென்ரேஷன் இப்படி தான் விரும்புதுன்னு அவர் போட்டிருக்கிறாரு. பல வரிகள் நல்ல வேலையாக புரியுது, அதுதான் அதில் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு ரேப் கலந்த பாடல்களில் வரிகளே புரியாது, என்னவோ கத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம கடந்து போயிடுவோம். ஆனால் ரஜினியினுடைய பெருமையை சொல்கிற ஒவ்வொரு வரியையும் நமக்கு புரிகிற மாதிரி கொடுத்துருக்கிறாரு Anirudh. அந்த வகையில் அனிருத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ்ஆப் சொல்லலாம். பெருசுகளுக்கும் பொடுசுகளுக்கும் பாமரனுக்கும் இளசுகளுக்கும் அப்படின்ட்டு ஒரு வரி போட்டிருக்கிறாங்க. நிஜமாகவே வந்து ரஜினிக்கு இந்த கூட்டம் மொத்தமுமே லவ்ஸாக தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த வரிகள் ரொம்ப பொருத்தமான வரின்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதில் வந்து அனிருத்தினுடைய ப்ரெசன்ஸ் ஒரு பக்கம் வந்து ரஜினி மிரட்டி எல்லாரையும் சுருட்டி போட்டு போயிட்டார். இதுக்கப்புறம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுடா, பார்த்துங்கடா, அவ்வளோதான்டா அப்படின்ட்டு அவர் போயிட்டார். சும்மா அப்படி நடந்து வராரு, அது தெரிக்குது. இதுக்கப்புறம் அனிருத்தை கொண்டு வராங்க உள்ள, அது வந்து இன்னும் பட்டையை கலப்புது. உள்ளபடியே அந்த காரில் பின் சீட்டில் உட்காந்து Anirudh ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. அடடா அப்படி இருக்கார் அனிருத்தும், அப்படி இருக்கார். அது ஒரு காலத்தில் வந்து உள்ளி உள்ளியாக இருப்பார் அவர். இன்றைக்கி லேசாக முகத்தில் சதையெல்லாம் போட்டிருக்கு, ஆளே பயங்கர ஸ்டைலாக மாறிட்டார். அவரும் லோகேஷ் கனகராஜும் ஒரு படத்தில் நடிக்க போகிறாங்க. sunpictures தான் அந்த படத்தை தயாரிக்க போகுது. ஒரு நடிகனாக அனிருத்தை வந்து சன் பிக்சர்ஸே முன்னிறுத்துது. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இந்த பாட்டில் ஏன் Anirudh வரணும், வர வேண்டிய அவசியமே இல்லையா? ஆனால் ஏன் வர்றாரு அப்படின்னா, பின்னால் Anirudh தை வச்சு நாங்கள் ஒரு படம் ஒன்று எடுக்க போகிறோம்பா, நீங்கள் பார்த்து முன்னாடியே அவரை ரசிச்சுங்க, முன்னாடியே உங்கள் மனசில் வந்து அவரை பதிய வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதியம் போடுகிற வேலையை தான் sunpictures பண்ணியிருக்கு. அதை ரொம்ப பொருத்தமாக கேட்ச் பண்ணியிருக்கிறாரு Anirudh. இதில் கவனமாக ஒரு வரியை போட்டிருக்காங்க. என்னென்னா, Anirudh தை ராக் ஸ்டார் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வரி வருது. ராக் ஸ்டாரையும் சூப்பர் ஸ்டாரையும் சேர்த்து அந்த வரிகளெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அதற்கு ரஜினி அனுமதித்ததில் ஒன்றும் பெரிய வியப்பு இல்லை. ஏன்னா அவர் ரஜினி வீட்டு புள்ள. ஸோ அதனால் வந்து ரஜினி தான் இன்றைக்கி Anirudh தை இவ்வளோ பெருசு தூக்கிட்டு வந்திருக்கிறார். அறிமுகப்படுத்தின ஒரு தனுஷா இருந்தால் கூட தன்னுடைய படத்தில் என்னைக்கு Anirudh துக்கு வாய்ப்பு கொடுத்தாரா அன்னையிலேருந்து Anirudh தினுடைய கிராஃபு மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. ரஜினி படமே பண்ணிட்டாரா அப்போ வரிசையாக போய் அவர் வீட்டில் நில்லுங்கன்னு பொத பொதன்னு கூட்டம் வந்து நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி தன் வீட்டு பிள்ளையை Anirudh தை வளர்த்து விட்டுருக்கிறார் ரஜினின்னு சொல்லலாம். அது எல்லாருக்குமே வர்ற விஷயந்தான். ஆக்சுவலாக யாரோ ஒரு தேர்ட் பர்சனை வளர்த்து விட்டுட்டு அதற்கப்புறம் வளர்ந்த பிறகு அவர் தன்னையே விமர்சனம் பண்ணுவதையெல்லாம் தாங்கி கொள்ள முடியாமல் தவிக்கும் பொழுது நம்ம வீட்டிலேருந்து ஒரு புள்ள கிளம்பி வந்துச்சு, அது நாளைக்கு என்ன சொன்னாலும் அது நம்ம புள்ள நம்ம நெஞ்சில் வச்சா வலிக்காது இல்லை. ஸோ அப்படி தானே சொல்ல மாட்டார், அது வேறு விஷயம். ஆனால் எதற்குன்னா தன் வீட்டு பிள்ளையை வளர்த்து விடுவதில் எல்லாருமே ஒரு சராசரி மனிதர்களாக மாறிடுறாங்க. அதற்கு ரஜினியும் விதிவிலக்கு இல்லைன்னு வச்சிங்களா. ஆனால் ஒரு திறமையற்ற ஒருத்தரை வந்து வளர்த்து விட்டாரான்னா கிடையாது. Anirudh வந்து தன் திறமையால் தொண்ணூறு சதவீதம் வளர்ந்துருக்கிறாரு. ரஜினியின் சிபாரிசால் ஒரு பத்து சதவீதம் வளர்ந்துருக்கிறாருன்னு வேணா எடுத்துக்கலாம். இந்த பாடல் முழுக்க முழுக்க Anirudh வந்து சொல்லி சொல்லி அடிச்சிருக்கிறார். அதுக்கு இன்னொரு காரணமும் இங்கே இருக்குது. என்னென்னா, இந்த சாய் அபயங்கர் அப்படின்னு ஒருத்தர் உள்ளே வர்றாரு. அவரை வந்து atlee போன்றவர்கள், தனுஷ் போன்றவர்கள்லாம் ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி பல இடங்களில் சாய் அபயங்கரை நீங்கள் மியூசிக் டைரக்டராக வச்சிங்கன்னு ரெக்கமெண்டேஷன் போயிட்டே இருக்குது. பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாமே இன்றைக்கி சாய் அபயங்கரை நோக்கி நகர்றாங்க. இந்த நேரத்தில் நான் தாண்டா கிங்கு, எனக்கு போட்டி இங்கே யாருமே கிடையாதுன்னு சொல்கிறதுக்காகவே Anirudh ஒரு அடி அடிச்சிருக்கிறாரு. அது ராஜ அடி தான், அது அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அப்புறம் இந்த நேரத்தில் லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு சின்ன பாராட்டு என்னென்னா, இப்போ ஏற்கனவே ரெண்டு சிங்கிள் வந்துச்சு. அதில் ரெண்டு சிங்கிள்லையுமே ரஜினி இல்லை. ஒவ்வொரு முறை இதை அறிவிக்கும் பொழுதும் ரஜினி ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. கடைசியில் பார்த்தா வேறு யாரோ ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அதில் வந்து ஃபுல் கடுப்பு எல்லாருக்குமே. சில பேர் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக லோகேஷ் கனகராஜை கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் சரியில்லை, ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்லாம் எச்சரிக்கையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரொம்ப பட்டினி போட்டு பிரியாணி குண்டானை திறந்தா எப்படி இருக்குமோ அப்படி வந்து பிரியாணி குண்டானை நேற்று திறந்துட்டார் Lokesh Kanagaraj. உள்ளபடியே இந்த ரெண்டு சிங்கிளில் ஏமாற்றம் அடைந்த ரஜினி ரசிகர்கள் நேற்று வந்த இந்த சிங்கிளில் அப்படியே கொண்டாடி தீர்த்துட்டாங்க. திரும்புகிற திசையெல்லாம் இந்த பாட்டு ஒழிச்சிக்கிட்டே இருக்குது. சோசியல் மீடியாவில் போனீங்கன்னா அந்த இதில் ட்விட்டரில் அப்படியே ஏகப்பட்ட கமெண்ட்டுகள், ஏகப்பட்ட பாராட்டுகள் அப்படியே வந்து வாரி வாரி குவிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் ஒரு ஒரு ரஜினியினுடைய ரசிகர்கள் இத்தனை வயதை கடந்தவர்கள், அவங்க பிபி மாத்திரை போடுவாங்க, சுகர் மாத்திரை போடுவாங்க அப்படின்லாம் ஒரு பக்கம் நம்ம கிண்டல் அடித்தா கூட இந்த சோசியல் மீடியாவில் கொண்டாடுகிற அந்த கூட்டம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இந்த இருபது இருபத்தஞ்சி வயசு இளைஞர்கள். அப்போ எப்படி ரஜினி அவங்களையும் ஊடுருவி இருக்கிறாருங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரஜினி வந்து வேள்பாரி ஃபங்க்ஷனில் ஒரு விஷயத்தை சொன்னார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? என்னையா அந்த நிகழ்ச்சி கூப்பிட்டீங்க, ஒரு எழுபத்தஞ்சு வயசில் ஒருத்தர் கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு ஸ்லோ மோஷனில் நடந்து வர்ற ஒரு ஆளை எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டார்ல, அந்த காட்சி இந்த தேர்ட் சிங்கிளில் இருக்குது. இதை பார்த்துட்டு தான் அவர் வந்து அப்போவே சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்னா. ஆக மொத்தம் ரஜினி வந்து அவரை ரொம்ப எளிமையாக காமிச்சிக்கிட்டாலும் சரி, அவரை வந்து என்னையா இத்தனை வயசுக்காரனை நீங்கள் வந்து இப்படிலாம் நினைக்கிறீங்க அப்படின்லாம் சொன்னாலும் சரி, தொண்ணூறு வயசுலேயும் ரஜினியை இப்படி ரசிப்பதற்கு ஒரு பெரும் கூட்டம் தயாராக இருக்குது. தொண்ணூறு வயசில் ரஜினி நடித்தா கூட இந்த ரசிகர்களை ஏமாற்ற மாட்டாருங்கிறது மட்டும் உண்மையோ உண்மை.